தாய்மார்களே, பெரியோர்களே.
என்னை விட வயசு பெரிய பெரிய அண்ணாக்கள்லாம் வந்து சிலர் வந்து பெரியாரோட கோட்ஸை வந்து ஃபேஸ்புக்லேயோ இல்லை மொபைல் ஸ்டேட்டஸ்லேயோ இந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த கோட்ஸ் வந்து சிலதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? லைக் இப்போது வந்து சாமி கும்பிட்றத வந்து கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது, அதில் சொல்கிற மூட நம்பிக்கைகள்லாம் வந்து நம்மளே மேம்போக்காக வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவங்க பிரித்து பார்க்குற மாதிரி. இப்போது ஒரு ஜோசியம் பார்க்குறோன்னா ஏன் வந்து ஜோசியம் பார்க்கணும், யாருன்னே தெரியாத ஒரு ஆள் எப்படி வந்து உங்களை பற்றி சொல்ல முடியும் அடுத்தது அப்படின்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்குற மாதிரி சிலதெல்லாம் கோட் பண்ணி போடுவாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி கேட்குறது வந்து இது கரெக்டு தானே, அவங்க கேட்குறது கரெக்டு தானே, இதுக்கு கரெக்டான ரீசன் இல்லை இல்லையா, சயின்டிஃபிக் ரீசன் எதுவுமே கிடையாது, ஆனால் இதை ஏன் நம்புகிறாங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு அங்கே வந்து ஒரு அப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு கருத்து வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கருத்துக்கள் வந்து பெரியாரோட எல்லா அவர் கால் வச்ச எல்லா இடத்துலையுமே வந்து அந்த மாதிரி கருத்துக்கள் வந்து வெளியே வரும். அது அவரே சொன்னாலுமே நீங்கள் வந்து விசாரித்து பார்த்து தான் வந்து எதுவாக இருந்தாலுமே நம்பணும் அப்படின்னு சொல்லியிருப்பார் பெரியார்.